ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பாக நேசிக்கப்பட்ட அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். விசேஷ விதமாக நாம் தொடர்ந்து கவனித்து கொண்டிருக்கக்கூடிய இந்த தேர்தல் சம்பந்தமான கேள்வி பதில் நிகழ்ச்சியை இன்றைய நாளில் கவனிக்க இருக்கின்றோம். அதற்கு முன்பாக ஒரு சிறிய ஜெபம் செய்து தொடங்கலாம். சர்வ வல்லமையும் மகா இரக்கமும் கிருபையும் நிறைந்த அன்பின் பரலோக பிதாவே, உமக்கே துதியும் சோஸ்திரமும் கனமும் மகிமையும் சதா காலங்களிலும் உண்டாயிருப்பதாக. தேவரீர் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்குள்ளாக நேர் கொடுத்திருக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளுக்காக நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. தேவரீர் இப்பொழுதும் கூட ஏழாம் சபையின் தூதன் அவர்கள் மூலமாக நாங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய காரியங்களை உம்முடைய சித்தத்தின் அடிப்படையில் புரிந்து கொள்ள தேவன்தாமே கிருபை செய்ய வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். இவையாவும் எங்கள் மீட்பரும் இரட்சகரும் குருவுமாகிய ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாவது வருஷத்தில் கேட்கப்பட்ட இன்னொரு கேள்விக்குள்ளாக தான் நம்ம கடந்து போக போகிறோம். தேர்ந்தெடுத்தல் நடைபெறும்போது தேர்ந்தெடுத்தலை நடத்தி தருமாறு எவரையேனும் கூட்டத் தலைவராக வைக்க ஒரு மூப்பர் விரும்பினார் என்றால் இந்த நோக்கத்திற்காக ஒரு சகோதரியை அந்த ஸ்தானத்தில் வைப்பது முறையாக இருக்குமா அப்படின்னு கேள்வி. ஸோ உங்களுக்கு கேள்வி வந்து இந்த ஒரு லைன்லேயே புரிஞ்சிருக்கும், சரிங்களா? அப்போ அந்த தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு காரியங்கள் சபையில் நடக்கும் பொழுது அதை வந்து ஒரு கூட்டத்தலைவரை வந்து வச்சு தான் அது பண்ண வேண்டிய நிலைமை இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு மூப்பர் நினைக்கும் பொழுது ஒரு சகோதரி அந்த ஸ்தானத்தில் வைக்கலாமா? எந்த ஸ்தானத்தில் கூட்டத்தலைவராக வச்சு தேர்ந்தெடுப்பை நீங்கள் நடத்தி கொடுங்க அப்படின்னு பண்ணலாமான்னு பார்த்தீங்கன்னா ஒரு கேள்வி இப்படி வந்திருக்குது. இப்போ அதுக்கான பதிலை தான் சகோதரர் ஷேர் பண்ணுறார். சபையில் சில தவறான புரிந்து கொள்ளுதல் காணப்பட்டு மேலும் அங்கு சகோதரன் அல்லது சகோதரர்கள் ஏற்றுக்கொள்ளப்பட முடியாமல் இருக்கும் ஒரு நிலை ஏற்பட்டால் ஒழிய மற்றபடி ஒரு சகோதரியை நியமனம் செய்ய மாட்டேன் என்று நான் எண்ணுகிறேன் அப்படின்னு சொல்கிறார். ரொம்ப டீட்டெயிலாக ஆழமான ஒரு பதிலை கொடுத்த மாதிரி இங்கே தெரியுது. என்ன சொல்கிறாரு? சபையில் சில தவறான புரிந்து கொள்ளுதல்கள் காணப்பட்டு மேலும் அங்கே சகோதரன் அல்லது சகோதரர்கள் ஏற்றுக்கொள்ளப்பட முடியாமல் இருக்கும் ஒரு சூழ்நிலை வந்தால் மட்டும்தான் இந்த மாதிரி பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறார். இந்த மாதிரி ஒரு சகோதரியை நியமிக்கலாம், மற்றபடி நான் அதை பண்ணவே மாட்டேன் அப்படின்னு சொல்கிறார்.
இப்படியாக மிக வினோதமான சூழ்நிலைகள் காணப்படும் பட்சத்தில் மாத்திரமே தேர்ந்தெடுத்தல் கூட்டத்தில் ஒரு சகோதரியை கூட்டத் தலைவராக செயல்பட கேட்பதற்கு நான் இணங்குவேன். இப்படிப்பட்டதான ஒரு சூழ்நிலை ஒருபோதும் வராது என்று நான் கூற மாட்டேன். ஆயினும் அது அபூர்வமாய் சம்பவிக்கும் சம்பவமாகத்தான் இருக்கும் என்று எண்ணுகிறேன் அப்படின்னு சொல்லி முடிக்கிறார். அப்போ அதை கம்ப்ளீட்டாக அவர் என்ன பண்ணலன்னா ரிஜெக்ட் பண்ணலை. இந்த இடத்துல ஒரு சகோதரன் அல்லது சகோதரர்கள் யாருமே இந்த மாதிரி செய்யவே முடியாது, எந்த மாதிரி ஒரு கூட்டத்தலைவராக இருக்கவே முடியாது அப்படின்ற ஒரு சூழ்நிலை வர்றது ரொம்ப ரொம்ப அபூர்வமான ஒரு காரியம். அப்படிப்பட்ட பட்சத்தில் மட்டும்தான் இந்த மாதிரி ஒரு சகோதரியை வந்து வைக்கிறதுக்கு நான் சொல்லுவேனே தவிர மற்றபடி இல்லவே இல்லைன்றதை பார்த்தீங்கன்னா ஒரு தெளிவாக சொல்லி காண்றதை நம்ம கவனிக்கிறோம். அப்போ அந்த சம்மரி பண்ணும் பொழுது தேர்ந்தெடுத்துல நடத்தி தருவதற்காக கூட்டத் தலைவராக ஒரு சகோதரியை நியமிக்கலாமா அப்படின்னு கேட்கும் பொழுது ஒரு பெரிய அபூர்வமான ஒரு சூழ்நிலை வந்தால் மட்டும்தான் இந்த காரியத்தை நான் வந்து பரிந்துரை செய்வேனே தவிர இல்லைன்னா பண்ண மாட்டேன். என்ன அபூர்வமான சூழ்நிலை? சகோதரனே அங்கே கிடையாது, அவங்க தகுதி இல்லாமல் இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு சூழ்நிலை வந்தால் மட்டும்தான் இதுக்குள்ளே போக முடியுமே தவிர மற்றபடி இல்லைன்றதை சொல்லி காமிச்சிட்டாரு. ஸோ தொடர்ந்து இந்த காரியங்களை தியானிக்கலாம். தெய்வம் தான் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஒரு ஜெபம் பண்ணி இந்த காரியங்களை நாம் முடிக்கலாம். வானத்துக்கும் பூமிக்கும் ஆண்டவரே, உமக்கே துதியும் சோஸ்திரமும் கனமும் மகிமையும் சதா காலங்களிலும் உண்டாயிருப்பதாக. இப்பொழுதும் கூட இந்த காலை பொழுதில் நாங்கள் தெரிந்து கொண்ட காரியத்துக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த காரியங்களை உம்முடைய சித்தத்தின் அடிப்படையில் நாங்கள் புரிந்து கொள்வதற்கு எங்களுக்கு தேவையான அர்ப்பணிப்பின் வழிமுறைகளில் நாங்கள் சென்று அதை புரிந்து கொள்ள தேவன் நமக்கு கிருபை செய்ய வேண்டுமாய் ஜெபிக்கின்றோம். இவை யாவும் எங்கள் மீட்பரும் இரட்சகரும் குருவுமாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.